பட்டா வழங்குவதில் உள்ள நடைமுறை சிக்கல்களை தீர்த்து ஏழை எளிய மக்களுக்கு பட்டா வழங்கிட வேண்டும் என்று ஒரு கமிட்டியை முதலமைச்சர் அமைத்துள்ளார். பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பின் இந்த கமிட்டி மூலம் சிக்கல்களை தீர்த்து ஒட்டுமொத்த குடும்பங்களுக்கும் பட்டா வழங்கப்படும் என்று அமைச்சர் தா.மோ.அன்பரசன் தெரிவித்தார். பிரதமர் அவர்கள் 13ஆம் தேதி வரை பொது நிகழ்ச்சிகளுக்கு தேதி ஒதுக்கியிருப்பதால் தேர்தலுக்கான அறிவிப்பு வரும் 14ஆம் தேதி வரும் என தெரிகிறது. பாராளுமன்ற திமுக குழு தலைவர் டி.ஆர்.பாலு பேச்சு. செங்கல்பட்டு மாவட்டம் குரோம்பேட்டை பேருந்து நிலையத்தில் செங்கல்பட்டு மாவட்டம் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை சார்பாக முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு பல்லாவரம், தாம்பரம், வண்டலூர் ஆகிய தாலுகாவில் வீட்டுமனை கேட்டு விண்ணப்பித்தவர்களுக்கும் கடந்த 2006-2011 திமுக ஆட்சியின் பொது கொடுக்கப்பட்ட பட்டாக்களில் அடங்கலில் ஏற்றாமல் இருந்த பட்டாதாரர்களுக்கு அடங்கலில் ஏற்றி பட்டா வழங்கிய நிகழ்ச்சி குரோம்பேட்டை பேருந்து நிலையத்தில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ.அன்பரசன், பாராளுமன்ற திமுக குழு தலைவர் டி.ஆர்.பாலு ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி 3659 பேருக்கும் ரூபாய் 816 கோடி மதிப்பிலான வீட்டுமனை பட்டா ஆணைகளை வழங்கினார்கள். மேலும் இந்த விழாவில் சட்டமன்ற உறுப்பினர்கள் இ. கருணாநிதி, எஸ்.ஆர். ராஜா, தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் கோ. காமராஜ், மண்டல குழு தலைவர்கள் வே. கருணாநிதி, ஜோசப் அண்ணாதுரை மற்றும் அரசு அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பட்டா ஆணைகளை பெற்றுக்கொண்ட பொதுமக்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கியதற்கும் மகளிர் உரிமைத்தொகை விலையில்லா பேருந்து பயணம் ஆகியவைகளை வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். பாராளுமன்ற திமுக குழு தலைவர் டி.ஆர்.பாலு பேசியதாவது:
தன் சொத்து வந்து அதுதான் கடைசி காலத்துல அவங்க மதிப்பு பார்த்து பட்டா, ரூபாய் மதிப்புள்ள ஒரு பட்டாவை இன்னைக்கு வழங்க போறாங்க. ஆக இந்த ஆட்சி இருக்கின்றார். ஆக குறிப்பாக பட்டா வருவதனால் ஏழை எளிய மக்கள் இன்னொரு ஒரு நிகழ்ச்சி வீட்டுல திருமணம் நடக்குது, இல்ல உடல்நிலை சரியில்லை, ஒரு அனுமானம் இருக்குது, இது இதுதான் என்ன ஆகுதுன்னா பட்டா இருக்குது. இப்போ ஆன்லைன் நம்முடைய அமைச்சர் அவர்கள், நம்முடைய அண்ணன் டி.ஆர். பாலு அவர்கள்லாம் நேர முதலமைச்சரிடத்தில் கோரிக்கை வைத்து, நான் கூட சட்டமன்றத்தில் பேசினேன், எனக்கு இவ்வளவு பட்டா வரணும், கிளாசிபிகேஷன் பிரகாரம் ஒவ்வொரு கிராமமும் அப்படி கிளாசிபிகேஷன் பிரகாரம் பார்க்கும்போது இன்னைக்கு பம்மல் கிராமம் முதற்கட்டமாக 464 பேருக்கு வழங்க இருக்கிறார். இந்த நாட்டினுடைய முதலமைச்சரான தளபதி என்பதை யாரும் மறக்காமல் ஆக நம்முடைய பட்டா
நிலத்தை வந்து அவங்க அனுபவத்திலே இருந்தாலும் அதை வந்து கரெக்டான முறையில் பயன்படுத்த முடியல. அதனால வந்து பயன் இல்லை. அதன் மூலமா வந்து எதுவும் லோன் வாங்க முடியல. அதன் மூலமா வந்து எலக்ட்ரிசிட்டி.
தமிழ்நாடு முதலமைச்சருடைய நல்வாழ்த்துக்களோடு வருவாய் மரியாதைக்குரிய அண்ணன் டிஆர்பி அவர்களே, முன்னிலை சந்திரசேகர் அவர்களே, நாகராஜ் அவர்களே, அந்தோணி அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, முடிந்து ஒரு மாத காலத்திற்குள்ளாக யார் யாரெல்லாம் அந்த அரசு புறம்போக்கில் குடியிருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த பட்டாவை நிச்சயமாக நாங்கள் பெற்றுத் தருவோம் என்ற உத்தரவாதத்தை இந்த நிகழ்ச்சியில நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இவ்வளவு பேர் வந்திருக்கிறீங்க. நீங்க திராவிட முன்னேற்ற
இந்திய நாட்டினுடைய பிரதமர் அவர்கள் பொது நிகழ்ச்சிகளுக்கு தேதி கொடுத்திருக்கிறார். ஆக 13ஆம் தேதிக்குள்ள எதுவுமே வராது. 14ஆம் தேதி தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது குறைந்தபட்சம். ஸோ 14ஆம் தேதிக்குள்ள அரசு அதிகாரிகளும் அதே போல அமைச்சர் போன்ற நிர்வாகத்தை நடத்துகின்ற பெருமக்களும் இந்த பட்டா.
பிரேம் சார்லஸ் மனைவி அமுல்,
அப்படியா? சரி, கொஞ்சம் இருங்கண்ணா, கொஞ்சம் இருங்கண்ணா.
பாஸ்கர் அந்தோணி மனைவி கிரேசி அம்மாள், ஆனந்தன் மனைவி திரேசா, துரை மனைவி பேபி, மனைவி மணிமேகலை, சுப்பிரமணி மனைவி அமுதா, சுகுமார் மனைவி அப்பை,
சூடு ஏறும் பாய், கொஞ்சம் நிழலுக்கு வா.
ஜியாவுதீன் மனைவி ஹலிதா பேகம், பாலுசாமி மனைவி வாக்கியம், பெரோஸ் மனைவி மும்தாஜ், அப்துல் கலீம் மனைவி ஷர்மிளா, சாமி மனைவி அவ்வை, சண்முகம் மனைவி லட்சுமி, மைத்தர் ராஜ் மனைவி சுந்தரம்மாள், மைதி இதயம் மனைவி மாரியம்மாள், தாசியன் மனைவி ஜரீனா, ரவி மனைவி ஞானம், அப்துல் சலீம் மனைவி ரஹீமா மாவி, கன்னியப்பன் மனைவி சத்யவாணி, ஆறுமுகம் மனைவி கற்பகவள்ளி, முனுசாமி மனைவி சுமதி, சந்திரன் மனைவி சுலோச்சனா, மனைவி சண்முகமணி,
சந்தோஷம் மாதிரி வேற எந்த நிகழ்ச்சியும் இல்லை. ஆக அப்பேற்பட்ட மகிழ்ச்சியான நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி என்பதை நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு இது மட்டும் இல்லை, இப்ப ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இந்த பட்டால பல சிக்கல் உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ. மேய்க்கால் புறம்போக்குக்கு 10 வருஷம் 5 வருஷம் குடும்பம் இருந்தாலும் கூட பட்டாவே கொடுக்க கூடாதுன்னு உயர் நீதிமன்றத்தில் தடை ஆணை, கொடுக்க முடியல. 10 வருஷம் 5 வருஷம் குடும்பம் இருக்கிறாங்க, பட்டா இல்லாதனால மின் இணைப்பே பெற முடியாத நிலைமை. அது மட்டும் இல்லாத நம்ம பெல்ட் ஏரியாவில் இருக்கும் சிஎம்டி லிமிட்டு, அதில் பட்டா கொடுக்கக்கூடாதுன்னு போன ஆட்சியில் உத்தரவு போட்டு பட்டாவே கொடுக்க முடியல. 2006-11 நம்ம கொடுத்தோம் பாருங்க பட்டா, அதோடு நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் பட்டாவே கொடுக்காத ஒரு நிலை கடந்த ஆட்சியிலெல்லாம் இருந்தது. 2006-11 அண்ணன் டிஆர்பி நாங்களெல்லாம் கலைஞர்கிட்ட சொல்லி தனி அதிகாரிகளை போட்டு ஒருங்கிணைந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மட்டும் 62,000 பேருக்கு அன்னைக்கு சொத்து மதிப்பு எவ்வளோன்னா 2200 கோடி. எவ்வளோ? 2250 கோடியில 62,000 பேருக்கு பட்டா வழங்கிய அரசு கலைஞர் அரசு என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. அவசர அவசரமாக கொடுத்தோம். டிவி கொடுக்கறது பட்டா கொடுக்கறது எங்க வேலையை, மறந்துருக்க மாட்டேங்கிறீங்க. அதுக்கப்புறம் நம்ம வேக வேகமா கொடுக்க சொன்னதுக்கு அப்புறம் ஒரு 17,000 16,000 பேருக்கு பட்டாவை ஆன் அது ரெக்கார்ட்ல ஏத்தணும்ல, ரெக்கார்ட்ல ஏத்தாதே கொடுத்துட்டாங்க. அதுக்கும் கரண்ட் வாங்க முடியல. பல குடும்பங்கள்ல போராடி பார்த்தோம் வரல. 10 வருஷமா கடந்த ஆட்சியாளர்கள் அந்த ஊரே வந்து அவங்க 17 பேர் விட்டு போச்சு, 17,000 பேர் விட்டு போச்சு. அது ரெக்கார்ட்ல எழுதணுன்ற எண்ணம் அவங்களுக்கு வரணும்ல. ஒரே ஒரு ஆளு கூட ரெக்கார்ட்ல எழுதி பட்டா அவங்க கொடுக்கவே இல்லை, நிப்பாட்டு போயிட்டாங்க. இதை நம்முடைய மாண்புமிகு தலைவர் தளபதி போய் சொன்னோம், இருக்கிற சிக்கல் பெல்ட் ஏரியால பட்டா கொடுக்க முடியல, சிஎம்டி லிமிட் வந்து பட்டா கொடுக்கணும்னு உத்தரவு போட்டுருக்காங்க, மேய்க்கால் புறம்போக்கில் பட்டாவே கொடுக்கக்கூடாதுன்னு உத்தரவு போட்டுக்கிறாங்க, கரண்ட் வாங்க முடியல, ஏற்கனவே கொடுத்த பட்டாவை அடங்கல் ஏத்தல, இது மாதிரி சிக்கல் இருக்குது. அது மட்டும் இல்ல, கொடுத்த பட்டாவையே கணினியில் ஏத்தல.
கையில எழுதி கொடுத்துட்டாங்க. இது இங்க இல்ல, என் தொகுதியில் இருக்குது. ஆக இப்பேற்பட்ட நடைமுறை சிக்கலை தீர்க்க வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்ல போய் சொன்னதுக்கு அப்புறம் 4-5 கூட்டம் போட்டோம். கடைசியா ஒரு கூட்டம் ஒரு மாசத்துக்கு முன்ன போட்டோம். தலைவர் என்ன பண்ணாரு, இந்த நடைமுறை சிக்கலை எல்லாம் தீர்த்து அந்த ஏழை எளிய மக்களுக்கு உடனே பட்டா வழங்க வேண்டும் என்று உத்தரவு போட்டு இப்போ ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணிருக்காரு. ஜீவோ வந்துருச்சு, இப்போ என்கிட்ட இருக்குது இந்த ஜீவோ கமிட்டியை ஃபார்ம் பண்ணிட்டாரு. இப்ப தேர்தல் வரப்போது, இன்னும் ஒரு வாரத்துல தேர்தல் அறிவிச்சிட போறாங்க. தேர்தல் முடிந்ததற்கு பிறகு இந்த கமிட்டியின் மூலமாக அந்த சிக்கலை எல்லாம் தீர்த்து ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் பட்டா வழங்க இருக்கிறோம் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக எங்களை பொறுத்த சொன்னா சொல்ல செய்யக்கூடியவர்கள், மற்றவங்க மாதிரி சொல்லிட்டு போறாள் நாங்க இல்ல. இந்த பட்டாவில் எவ்வளவு சிரமம் இருக்குன்னு எங்களுக்கு தான் தெரியும். நிச்சயமா சொல்றேன், இந்த தேர்தல் முடிந்து ஒரு மாத காலத்திற்குள்ளாக யார் யாரெல்லாம் அந்த அரசு புறம்போக்கில் குடியிருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த பட்டாவை நிச்சயமாக நாங்கள் பெற்றுத் தருவோம் என்ற உத்தரவாதத்தை இந்த நிகழ்ச்சியில நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மகிழ்ச்சியான நிகழ்ச்சி. இன்றைய தினம் நம்முடைய பல்லாவரம் வட்டத்தைச் சேர்ந்த 2759 பயனாளிகளுக்கு பட்டா வழங்க இருக்கிறோம். அதேபோல தாம்பரம் வட்டத்தைச் சேர்ந்த 451 நபர்களுக்கும், வண்டலூர் பகுதியைச் சேர்ந்த 241 நபர்களுக்கும், ஆக மொத்தம் 3459 குடும்பங்களுக்கு இன்றைக்கு 814 கோடியே 79 லட்சம் ரூபாய் மதிப்பில் பட்டா வழங்க இருக்கிறோம் என்பதை நான் பெருத்த மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு பல்லாவரத்தில் மட்டும் 2759 பேர், அதனுடைய சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? 650 கோடி. தாம்பரத்தில் 459 குடும்பங்களுக்கு கொடுக்குறோம். அதனுடைய சொத்து மதிப்பு எவ்வளோன்னு சொன்னா 137 கோடி 70 லட்சம். வண்டலூர் தாலுகாவில் 241 குடும்பங்களுக்கு 27 கோடி 9 லட்சம். ஆக மொத்தம் இந்த மேடையில் 3459 குடும்பங்களுக்கு 814 கோடியே 79 லட்சம் ரூபாய் மதிப்பில் பட்டா வழங்க இருக்கிறோம் என்பதை மிகுந்த எவ்வளோ நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி.